இசைப்பிரியர்களுக்கு இசை ரசிகனின் அன்பான வணக்கங்கள். இந்த இசை தேடல் என்ற ஒரு மிக இனிமையான ஒரு செயல் திட்டத்தை நாம் எடுத்துக்கொண்டது உண்மையிலேயே ஏதோ பிறர் சொல்லிக் கொடுத்து அதை பின்தொடராமல் சுயமாக நாம் தேடி சென்று ஏதாவது கிடைக்குமா என்ற ஒரு ஏக்கத்தில் நாம் செல்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. இவ்வாறாக பார்க்கும்போது சென்ற அல்லது இதற்கு இதுவரையில் பார்த்து வந்த எபிசோடுகளில் தாய் ராகமான ஹனுமதோடி பற்றி முதலில் பார்த்து, அதனில் வரக்கூடிய சேய் ராகங்களாக ஒன்றிரண்டு பார்த்து, அதனில் மிகவும் பெரிய எண்ணிக்கையில் பாடல்களை கொண்ட சிந்து பைரவி பற்றி ஏற்கனவே பார்த்திருந்தோம். தற்பொழுது அந்த சிந்து பைரவி என்ற சேய் ராகத்தின் இனிமைக்கு இணையாக ஒரு தாய் ராகம் அடுத்த சக்கரத்தில் வருவது பற்றி நாம் அறிய முடிகிறது. அதிலும் சற்று அதிகமான எண்ணிக்கையில் பாடல்கள் உள்ளன. அந்த பாடல்கள் சிந்து பைரவியிலிருந்து சற்றே மாறுபட்டு தெரிகிறது. உருக்கமாக உள்ளது, கலகலப்பாக உள்ளது, குழுக்களாக உள்ளது, எப்படி வேண்டுமானாலும் கூறலாம். அது 1950களிலிருந்து இன்றளவிலும் சிந்து பைரவி சொல்லியது போலவே ஓடிக்கொண்டிருப்பதை அறிய முடிகிறது. உதாரணமாக சொல்வோமெனில், இந்த ராகம் இசைக்கல்வி, இசை பயிலுதலுக்கு பிரதானமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ராகம். இந்த ராகம் ஒரு தாய் ராகம் என்பதனால் இது ஒரு சம்பூர்ண ராகம். ஏறு வரிசையில் 7 ஸ்வரங்களையும் இறங்கு வரிசையில் 7 ஸ்வரங்களையும் கொண்டுள்ளது. இந்த ராகத்தின் அடிப்படையில் அநேக பாடல்கள் உள்ளன. உதாரணமாக சமீபத்திய காலங்களில் பிரபலமான பாடல்கள் என்று பார்க்கும்போது, மானின் நீரு கண்கள் கொண்ட மானே மானே, தேன் சுவை கண்ணங்கொண்ட தேனே தேனே என்ற பாடலை ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். நன்றி சொல்லவே எனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே என்ற பாடல் இந்த சாயலை காட்டுகிறது. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, நிலவே நீ இந்த செய்தி சொல்லாயோ, ஓன காலமான லால நிலவே நீ இந்த செய்தி சொல்லாயோ என்று அநேகமான பாடல்களை கொண்ட ஒரு ராகமாக வருகிறது. இனிமையாகத்தான் உள்ளது. இது என்ன ராகம்? இந்த ராகம் மூன்றாவது சக்கரத்தில் வருகிறது.
15வது எண் கொண்ட ராகமாக வருகிறது. முதலிலே கூறியிருந்தோம், ஆரம்ப கட்டத்தில் இசை பயிலும் மாணவர்களுக்கு குழந்தைகளாயினும் சரி, அது வாய்ப்பாட்டாக இருந்தாலும் சரி, அதே வந்து கருவிகளை இசை கருவிகளை வைத்து இசைத்தாலும் சரி, முதலில் உதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஸ்வராவளி, ஸ்வரங்கள் இதெல்லாம் சொல்லி பழகுவதற்கான ராகமாக கூறுவது மிக அருமையான ராகம் மாயாமாளவகௌளை. இந்த ராகம் 15வது மேலகர்த்தா. இந்த ராகத்தில் வரக்கூடிய ஸ்வரங்கள் ஷட்ஜம், சிறிய ரிஷபம். சிறிய ரிஷபம் என்று கூறிவிட்டோம் என்றாலே நிச்சயமாக அங்கு ஒரு சோகம். சிறிய தைவதம் என்று கூறிவிட்டாலே சோகம். பொதுவாக கூறுகின்றார்கள், சிறிய ஸ்வரங்களாக எடுத்துச் செல்லும்போது சோகத்தையும், பெரிய ஸ்வரங்களாக எடுத்துக்கொள்ளும்போது இன்பத்தையும் அளிப்பதாக ஒரு கணிப்பு. இது நாம் செல்லும்போது சோகம் என்று வருகிறதா, அப்போ நிச்சயமாக இங்கு ரிஷபம், சிறிய ரிஷபம், சிறிய தெய்வம் வர வேண்டுமே என்று ஒரு எதிர்பார்ப்பில் இசைத்து பார்ப்போம் எனில் அது உறுதியாகும். இவ்வாறாக பார்க்கும்போது இந்த மாயாமாளவகௌளை ராகத்தின் அடிப்படை ஸ்வரங்களாக சட்ஜம், சிறிய ரிஷபம், பெரிய காந்தாரம், சிறிய ரிஷபம், பெரிய காந்தாரம், மத்தியம், சுத்த மத்தியமம், பஞ்சமம், சிறிய தெய்வதம், பெரிய நிஷாதம், மேல் ஷட்ஜம். இதனுடைய ஸ்வரஸ்தானங்களை எடுத்துக்கொண்டு பார்க்கும்போது 1, 2, 5, 6, 8, 9, 12, 13 இவ்வாறாக இதனை நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த ராக வரிசைகளை நாம் இதை இசைத்து பார்க்கும்போது, உதாரணமாக இரண்டு கட்டை சுருதியில் வாசிக்கும்போது இதனை பின்பு விரிவாக பார்ப்போம். தற்போது இந்த ஓசை எவ்வாறு வேறுபடுகிறது என்பதனை பார்ப்பதற்காக சனி த ப மகரி ச சரி க ம ப த நி ச சனி த ப மகரி ச என்று இப்போது சொல்லிய ஸ்வரங்களை தொகுக்கும்போது இம்மாதிரியான ஒலியை அது ஏற்படுத்துகிறது. இதுதான் மாயாமாளவகௌளை. இந்த மாயாமாளவகௌளை ராகத்தின் அடிப்படையில் அநேக சினிமா பாடல்கள் வருகின்றன. சிந்து பைரவிக்கு நாம் பார்த்தது போலவே அந்த காலம் தொட்டு எவ்வாறு இந்த பாடல்களில் முன்னேற்றம் அடைந்துள்ளது என்பதை பற்றி நாம் பார்க்க வேண்டும். இதனில் நாம் வாசிப்பிற்கு செல்வோம். இந்த ராகத்தில் வந்த ஆரம்ப கட்டத்தில் உள்ள பழைய சினிமா பாடல்கள் பார்க்கும்போது 1956களில் வந்த அலிபாபாவும் 40 திருடர்களும் என்ற படத்தில் எஸ். தட்சிணாமூர்த்தி அவர்களின் இசையில் பானுமதி அம்மா அவர்கள் தனது சொந்த குரலில் பாடிய அழகான பொண்ணுனா அதுக்கேற்ற கண்ணு தான், என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒன்று தான்னு ஒரு பாடல் இந்த மாயாமாளவகௌளையில் அமைத்து பிரபலமான பாடலாக அது ஓடிக்கொண்டிருந்தது. அதை இரண்டு கட்டை சுருதியில் வாசித்து பார்க்கும்போது என்று இவ்வாறு ஓடுவது தெரிகிறது. இதனை அடுத்து 61இல் ஆலயமணி என்ற படத்தில் விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்களின் இசையில் டி.எம். சௌந்தரராஜன் அவர்களும் எல்.ஆர். ஈஸ்வரி அவர்களும் பாடிய மிக பிரபலமான ஒரு பாடல் கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகும் என்பது பற்றி தாங்கள் கேட்டு அறிந்திருக்கலாம். அந்த பாடல் இந்த மாயாமாளவகௌளை ராகத்தில் அமைந்தது. அதனை வாசித்து பார்ப்போம் எனில் இந்த ஸ்வரங்கள் அந்த முறையாக பின்பற்றப்படுவதை அறிய முடியும். என்று இவ்வாறு இனிமையாக ஓடுவதை அறிகின்றோம். இது போலவே பட்டினத்தார் என்ற படத்தில் 1962இல் டி.எம். சௌந்தரராஜன் மற்றும் பி. லீலா ஆகியோர் பாடிய நிலவே நீ இந்த செய்தி சொல்லாயோ என்று மாயாமாளவகௌளையை காட்டுகிறது. இதற்கடுத்து 1965இல் ஆயிரத்தில் ஒருவன் என்ற படத்தில் விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள் இசையில் பி. சுசீலா பாடிய உன்னை நான் சிந்தித்தேன் என்ற பாடல் இந்த ராகத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளதை அறிகிறோம்.
என்று இவ்வாறு இந்த இனிமையை காட்டுகிறது. இது போலவே 60களில் வந்த கடைசி பாடலாக ஒரு உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். நெஞ்சிருக்கும் வரை என்ற படத்தில் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் இசையில் டிஎம்எஸ் பாடிய பூ முடிப்பாள் இந்த பூங்குழலி என்ற பாடல் மிக பிரபலமான அருமையான மாயாமாளவகௌளை ராகத்தில் அமைந்த பாடல். இதனை பார்ப்போம். நண்பர்களே, இந்த மாயாமாளவகௌளை ராகத்தில் அமைந்த பாடல்கள் மிகவும் இனிமையாக சென்று கொண்டுள்ளன. அவ்வளவு சோகம் என்று நமக்கு தெரியவில்லை என்றாலும் ஒரு கலகலப்பான ஒரு பாடலாகவும் மனத்தாக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய பாடலாக அமைந்திருப்பதை அறிகின்றன. இவ்வாறு ஒரு சில பாடல்களை 60களில் வந்த பாடல்களாக பார்த்துள்ளோம். இம்மாதிரியாக இனிமையான சில பாடல்களை தொகுத்து அந்தந்த ஆண்டுகளில் எத்தனை வாய்ப்புகள் இனிமையாக உள்ளனவோ அவற்றை எடுத்து பார்த்து அடுத்தடுத்த பதிவுகளில் இதனை பற்றி பார்ப்போம். ஆகவே அடுத்த முக்கியத்துவம் வாய்ந்த ராகமான மாயாமாளவகௌளை பற்றி தற்பொழுது ஒரு சிறு முன்னோட்டத்தை பார்த்துள்ளோம். இது மேலும் அடுத்தடுத்த எபிசோடில் தொடரும் என்பதை தெரிவித்து தாங்கள் பின்தொடர்ந்து இதை பற்றி அறிந்து இதன் இனிமை பற்றி கமெண்ட்டுகளில் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.